ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் எல்லாருமே இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த வீடியோ என்னென்னா, நாம் இன்றைக்கி ஸ்கூல் யூனிஃபார்ம்ஸும் ட்ரெஸ்ஸஸும் இது எல்லாமே நம்ம தச்சிட்ருக்கோம். ஸோ நான் ஒரு டெய்லர்னு சொல்லிக்கிறதுல நான் உண்மையிலே ரொம்ப பெருமைப்படுறேன். I am so proud about myself to be a good tailor friends. So இன்றைக்கி நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, பேண்ட்டு குழந்தைங்க ஒரு எயித்து நைன்த்து படிக்கிற பெண் குழந்தைங்களுடைய பேண்ட்டு நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு நாடா கொடுத்துருந்தாங்க. நாடா வந்து ரெண்டு பிட்டாக இருந்துச்சு. அதனால் நான் ஒரு பிட்டாக மாற்றி அந்த நாடாவை ரெடி பண்ணிகிட்ருந்தேன். ஸோ எனக்கு என்னோடய ஞாபகம்லாம் வந்துச்சு. என்னென்னா, நான் வந்து டென்த்தில் ஃபோர் ஃபிஃப்டி ஒன் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு நைன்ட்டி பர்சன்டேஜு. அதே மாதிரி டுவெல்த்தில் thousand eighty six thousand eighty six thousand twenty seven marks, thousand two ஹண்ட்ரட்க்கு eighty six percentage. காலேஜில் டிஸ்டிங்ஷன், அதே மாதிரி MBA ல ஃபஸ்ட் ரேங்க் ஹோல்டர். அந்த மாதிரி நிறைய படித்த குவாலிஃபிகேஷன் வந்து டபுள் டிகிரி குவாலிஃபைடு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு நான் நினச்சிருந்தேன் ரொம்ப பெரிய வேலை கிடைக்கும், நம்ம வந்து ஒரு பெரிய ஆண்டர்ப்ரனராக வரணும் அப்படின்றது, நிறைய சாதிக்கணும், நிறைய பேருக்கு வேலை கொடுக்கணும், நம்ம லைஃப்பை ரொம்ப நிறைய பேர் நம்மளை பார்த்து உண்மையிலேயே நம்மளுடைய வாழ்க்கை நம்ம பிறந்ததுக்கான ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு நான் நிறைய ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். கண்டிப்பாக அது எல்லாமே நடக்கும்னு நான் முழுசாக நான் நம்புகிறேன். ஆனால் இந்த சமயம் நம்ம பார்த்தோன்னா ஆஃப்டர் my marriage என்னோடய குடும்பம், என்னோடய குழந்தைக்கு கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருக்கு. அதனால் குழந்தைக்கு ஒரு டூ டேஸ் ஃப்ரைடே சாட்டர்டே மாதிரி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டுட்டு போகணும். அந்த மாதிரின்றதுனால இடையில நாம் குடும்பத்தை பார்க்கணும். எப்போவுமே ஃபேமிலி லைஃப்பில் நம்ம தான் எல்லா வேலையும் செஞ்சிடணும். துணி துவைக்கிறது, சாமான் தேய்க்கிறது, சமைக்கிறது, இந்த மாதிரி. ப்ளஸ் அம்மா வயசானவங்க, மாமியார், வீட்டுக்கார், குழந்த, வரவங்க போகிறவங்க, கோயில் வேலை, இந்த மாதிரி நிறைய வேலை இருக்கிறதுனால நம்மளால் வந்து வேலைக்குன்னு போய்ட்டு ஏர்ன் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இப்போதைக்கு தான். ஆனால் எல்லாருமே கேட்குறாங்க, நீங்கள் யூடியூப் வந்து you are doing so much and you sacrificed many things for the YouTube day and night. ஏன்னா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த டே வந்து ஸ்டார்டட் my morning around ஒரு ஃபைவ் ஓ கிளாக் அந்த மாதிரி நான் ஸ்டார்ட் பண்ணேன்னா நைட்டு தூங்குறதுக்கு சில சமயம் வந்து மிட் நைட்டு ஒன்று ஒன் தேர்ட்டி கூட ஆகிடுது. ஏன்னா அது வரைக்குமே வேலை இருக்குது. ஏன்னா காலைல எழுந்து நம்ம டிஃபன் பாக்ஸு, லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணணும் அவருக்கு, அடுத்து குழந்தைக்கு ரெடி பண்ணணும். அதுக்கப்புறமா ஒரு பத்து மணிக்கு மேலே வீட்டில் சாமான் தேய்ச்சி துணி துவைச்சிட்டு மற்ற வீட்டில் இருக்க வேலையெல்லாம் பண்ணணும், ரேஷன் போகணும், தண்ணி பிடிச்சிட்டு வந்தால் தான் குடிக்கிற தண்ணி கிடைக்கும். இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் போய் தண்ணி பிடிச்சி கொண்டு வரணும். இது இல்லாமல் நம்ம காய்கறி வாங்கிட்டு வரணும், சமைக்கணும். டே டு டே லைஃப் வந்து எப்போவுமே இது ரெகுலராக ரொட்டீன் நடந்துகிட்ருக்காது. இது இல்லாமல் கோயில் வேலை எப்பயாவது முக்கியமான விசேஷ நாளாக இருந்தாங்கன்னா நாம் அப்போ கோயில் வேலைக்கு கண்டிப்பாக நம்ம போய் தான் ஆகணும். அப்போ கோயில் போயிட்டு நம்ம அதுக்குன்னு நம்ம சில சமயம் வண்டிக்கு பெட்ரோலுக்கு காசு இருந்துச்சுன்னா வண்டியில் போயிடலாம். பெட்ரோலுக்கு காசு இல்லாத சமயத்தில் நம்ம வண்டியில் இல்லாமல் பஸ்ஸில் தான் போய் ஆகணும். பஸ்ஸுன்னு சொல்லும்போது it will take time comparing to two wheeler அப்படின்ற போது. ஏன்னா நேற்று நான் கோயில் போயிட்டு வந்தேன் பாபா கோயிலுக்கு. I plan to reach to home around two o'clock, but I was reached around only four P M. நான் ஒரு டூ ஹவர்ஸ் லேட்டராக தான் நான் வீட்டுக்கே ரீச் ஆனேன் because of travelling. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்குது. ஆனால் இது எல்லாத்த விட எல்லாருமே ஒரு கேள்வி கேட்குறாங்க, யூடியூப் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறீங்க, உங்கள் ஏர்னிங்ஸ் எவ்வளோ வருது என்னன்னு கேட்குறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யூடியூப்லேருந்து எனக்கு இது வரைக்கும் ஒரு பைசா கூட எதுவுமே அவங்க வ வந்தது கிடையாது. ஏன்னா ஃபோர் தௌசண்ட் ஹவர்ஸ் வாட்ச் ஹவர்ஸில் two thousand one hundred seventy five watch hours தான் கம்ப்ளீட் ஆகிருக்கு. டென் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வரணும்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து five thousand one eighty six subscribers தான் வந்திருந்தாங்க. அதனால் என்னோடய கனவு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஆண்டர்ப்ரனராக வரணும், நான் நல்லா சம்பாதிக்கணும், நான் பேரும் புகழோடு இருக்கணும், வெளிநாடுகள்லாம் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணணும். இன்னும் நான் சந்தியம்மன் கோயிலுக்கு நம்ம மீனம்பாக்கம் ஏர்போர்ட் திரிசூலத்தில் நான் போயிட்டு வருவேன். ஏன்னா அங்கே நான் போகும்போது ஃப்ளைட்ஸ் எல்லாம் பார்ப்பேன். இது ஒரு கனவாயிடக்கூடாது, கண்டிப்பாக நான் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணணும். என் கூட சேர்ந்து இருக்கிறவங்க என்ன மாதிரியே லேடிஸ் வந்து வீட்டில் குழந்தைங்களுக்காக குடும்பத்துக்காக தியாகம் பண்ணிவிட்டு அவங்களுடைய வாழ்க்கை முன்னேற முடியாத அந்த நாலு செவுத்துக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறவங்க நிச்சயமாக அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் வந்து மனசார நினைக்கிறேன். அந்த ஒரு வாய்ப்பு நிச்சயமாக நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் நான் என்ன பண்ணேன்னா, இந்த ஒரு பீஸ் தைச்சேன்னா எனக்கு வந்து ஒரு டென் ருபீஸ் கொடுக்குறேன்னாங்க. சில இடங்களில் செவன் ருபீஸ் கொடுப்பாங்க. So it depend upon the person to give either seven rupees or ten rupees. ஆனால் நான் வந்து money is not a primary thing towards money வந்து காசு தான் முக்கியம் அப்படின்னு நம்ம என்றைக்குமே நினைக்கக்கூடாது. Whatever it might be அந்த situation we can utilise the chance, அதுதான் முக்கியம். இப்போது வந்து இப்போ எனக்கு ஒரு பத்து ரூபா தான் எனக்கு கிடைக்கிது ஒரு பீஸ் தைக்கிறதுக்கு, இந்த பேண்ட்டு தைக்கிறதுக்கு. This will take a time ஒரு டென் டு டுவெல் மினிட்ஸ் அந்த மாதிரி. Sometimes it might be twenty minutes கூட ஆகுது. ஸோ இந்த நான் ஒரு பேண்ட்டு நான் தைக்கும்போது எனக்கு ஒரு டென் ருபீஸ் எனக்கு கிடைக்கிது. ஸோ இந்த டென் ருபீஸை வந்து நான் ஒரு டென் பேண்ட்ஸ் நான் ஸ்டிச் பண்ணேன்னா I can earn myself minimum hundred rupees per day. இது வந்து வருஷம் முழுக்க இந்த வேலை இருக்காது. ஒரு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் தான் இந்த வேலை இருக்கும். ஸோ இவ்வளோ வேலைகளுக்கு இடையில் எனக்கு வருமானம்னு நான் நினைக்கிறது இந்த ஒரு வேலை மட்டும்தான். அந்த இந்த வேலையில் கிடைக்கிற வருமானத்தின் மூலமாக தான் நூறுரூவாயோ ஐம்பது ரூபாயோ, சில சமயம் ஒரு நாளைக்கு ரெண்டு பேண்ட்டு கூட தைச்சிருக்கேன். ஏன்னா தைக்க முடியாத சூழ்நிலை, குழந்தைக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கணும், குழந்தைய கவனிக்கணும், வீட்டில் இருக்க வேலைலாம் செய்யணும், கோயிலுக்கு போகணும். கோயிலுக்கு போயிட்டு ஒரு two hours three hours travelling ஆகிடுது. அங்கே வீடியோ எடுக்க ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆகிடுது. ஒரு செவன் ஹவர்ஸ் நம்ம கோயில்லையே அந்த யூடியூப்காக நம்ம செலவு பண்ணால் கூட அந்த நைட்டு வந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வந்து அதை உட்காந்து அப்லோட் பண்ணணும், எடிட் பண்ணணும். ஸோ ஒரு லெவன் டு டுவெல் ஹவர்ஸ் அந்த யூடியூப்க்குன்னு we are sacrificing our precious precious time. ஆனால் வந்து நம்ம அதுலேருந்து ஏர்னிங்ஸ்ன்றது God promise nothing I get from YouTube till today, till this minute அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் வந்து எல்லாருமே கேட்குறாங்க, நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு யூடியூப் பண்ணுறீங்க, அலையிறீங்க, கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு நிறைய வருமானம் வரும்ன்றாங்க. எனக்கு அது ரொம்ப மனசுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால தான் நான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணணும்னு நான் நினச்சேன். இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம நல்லா படிச்சிருக்கோம், நம்மளுக்கு நல்ல வசதி இருக்குது, அழகு இருக்குது, திறமை இருக்குது அப்படின்னு நிறைய பேரோட திறமை வந்து வீட்டுக்குள்ளேயே முடங்கி போயிடுது. ஆனால் நம்ம இந்த ஒரு பேரியர்ஸ் எல்லாம் ஒரு பிரேக் பண்ணிவிட்டு நம்ம பெண்மையோட சக்தியை நம்ம இந்த உலகத்துக்கு புரிய வைக்கணும். ஒரு ரூபாவாக இருந்தாலும் பத்து பைசாவாக இருந்தாலும் நம்ம நம்ம காலில் we stand on your own legs, our own legs அப்படின்னு நம்ம சொல்லும்போது அந்த ஃபீலுக்கு வந்து நான் அதுக்கு வந்து இடம் நம்ம சொல்கிறதுக்கு வார்த்தைகளே கிடையாது. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. நான் இன்றைக்கி ஒரு நூறுரூவா ஐம்பது ரூபா நான் சம்பாதிச்சேன்னா கூட யாருக்கிட்டேயும் நான் கை நீட்டி காசு கேட்கணும் அப்படின்ற ஒரு அவசியம் எனக்கு கிடையாது. ஏன்னா நான் சம்பாதிக்கிறேன், எனக்கு செய்யும் தொழிலே தெய்வம். நாங்கள் கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கிலே ஒத்துக்கொள்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே நான் படித்த படிப்பு, நான் டபுள் டிகிரி முடிச்சிருக்கேன். நான் படித்த படிப்புனால என் குடும்ப சூழ்நிலையால் என்னால் எனக்கு வந்து வேலைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை, குடும்பத்தை பார்க்கணும், குழந்தைக்கு முடியல, குழந்தைய பார்க்கணும், வீட்டில் இருக்க பெரியவங்களை பார்க்கணுன்ற காரணத்தினால என்னால் ஒரு ரூபா கூட சம்பாதிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் நான் M B A முடித்த பிறகு தான் நான் இந்த டெய்லரிங்கே நான் கற்றுக்கிட்டேன். டெய்லரிங் கற்றுக்கும் போதே நிறைய பேர் என்னை திட்டினாங்க, இவ்வளோ படிச்சுட்டு நீ ஏன் டெய்லரிங்க்கு போகிற, நீ ஏன் கற்றுக்கிற அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் நான் போனது மூணு மாதம்தான். என்கிட்ட அந்த ஒரு ஆயிரரூபா மூணு மாதத்துக்கு மூணாயிரரூபா என்னால் கட்ட முடியாத நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் என் மனசில் ஒரு வைராகியம். முதல் நாள் டெய்லரிங் கிளாஸ் போகும்போது எங்கள் அம்மா வீட்டு பக்கத்துலேயே, அப்போ என் குழந்தைக்கு ஒன்றரை வயசு. அப்போ வீட்டில் அம்மா அப்பா பெரியவங்க வீட்டில் சொந்தக்காரங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸு என் கூட இருக்கவங்க கோயிலில் இருக்கவங்க எல்லாருமே திட்டினாங்க, நீ ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த டெய்லரிங்கை நீ போகிற, உன்னால் அதை கற்றுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. நான் அதை ஒரு வைராக்கியமாக நான் எடுத்துக்கிட்டேன். வைராக்கியமாக எடுத்துகிட்டு முதல் நாள் நான் காசு ஆயிரரூபா நான் கட்டிட்டேன் டெய்லரிங் கிளாஸ்க்கு. காசு கட்டிட்ட பிறகு எனக்கு அந்த பெடலிங் வந்து சுத்தமாக எனக்கு வரவே இல்லை. இப்போ நான் பவர் மிஷினில் தைக்கிறேன், ஆனால் பெடலிங் எனக்கு வரல. வீட்டில் வந்து ஓன்னு அழுது கை காலெல்லாம் ரொம்ப வலி, கால் வலி பயங்கரமாக இருந்துச்சு. அப்புறம் சொல்லிட்டாங்க நீ போகக்கூடாதுன்னு. ஆனால் நான் ஒரு வைராக்கியமாக எடுத்துக்கிட்டேன், நம்மளால் ஏன் முடியாதுன்னு. உண்மையாலுமே அன்னைக்கு நான் அந்த வைராக்கியத்தோடு எடுத்துக்கிட்டது. அவங்க வந்து நான் அடுத்த நாள் அடுத்த நாள் அவங்கக்கிட்ட நான் பொறுமையாக நான் போய் கேட்டேன்.
அவங்க எனக்கு அந்த மேடம் எனக்கு குருநாதர் பொறுமையாக எனக்கு அந்த மேடம் சொல்லி கொடுத்தாங்க. நீ ஒரு பெரிய டெய்லராக வருவ லதான்னு. நான் ரொம்ப அழுதேன், கஷ்டப்பட்டேன். எனக்கு வந்து குழந்தைய வச்சுட்டு வேலைக்கு போக முடியலன்னு. அப்போ அவங்க எனக்கு சொன்னாங்க, உனக்கு வந்து இதில் வருமானம் நிச்சயமாக வரும், உன்னோட எதிர்காலம் மாறும் லதான்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி என் குடும்பம், என் குழந்தைய பார்த்துட்டு நான் ஒரு ஐம்பது ரூபா ஒரு நூறுரூவா நான் சம்பாதிச்சா கூட யாரையுமே எதிர்பார்க்காம யார்கிட்டேயும் கேட்காத நான் ஒரு கோயிலுக்கு போனால் ஒரு பஸ்ஸு செலவுக்கு, என் குழந்தைக்கு நான் செலவு பண்ணுறதுக்கு, இது எல்லாத்துக்குமே எனக்கு இதில் வர காசு மட்டும்தான் எனக்கு துணையாக இருக்குது. உண்மையிலேயே இதில் வர வருமானம் எனக்கு மிக மிக குறைவானதாக இருக்கலாம். இன்றைக்கி நான் டபுள் டிகிரி முடிச்சதுக்கு I can earn more than fifty thousand அது மாதிரி எனக்கு ஏர்ன் பண்ண முடியும். Even if I go abroad I can earn more than this what I can get from India. அதனால் வந்து even I have a capacity to earn more than lakhs and lakhs. ஆனால் என்னோடய குடும்பம், என்னோடய வேலை, என்னோடய குழந்தைக்காக நான் I sacrifice everything, even my job. அதனால் என் குழந்தைக்காக, குடும்பத்துக்காக இன்றைக்கி நான் இந்த டெய்லரிங் வேலை பண்ணுறேன். இந்த டெய்லரிங் வேலை எனக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. யார்கிட்டேயும் நான் கை நீட்டி எதிர்பார்க்கணும், காசு கொடுக்கணும், எனக்கு வந்து ஒரு பஸ் ஃபேருக்கு ஒரு பத்து ரூபா வேணும், இருபது ரூபா வேணும், ஒரு குழந்தைக்கு ஒரு ஆசைப்பட்டதை கேட்குறாங்க, ஒரு பழம் வாங்கி கொடுக்கணும், ஒரு குழந்தைய வெளியில் கூட்டுட்டு போகணும், ஒரு கோயில் திருவண்ணாமலை போகும்போதெல்லாம் உண்மையாலுமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பஸ் ஃபேருக்கு என்ன பண்ணுறதுன்னு. அந்த மாதிரி சமயத்துலலாம் எனக்கு ஒரு பெரிய துணையாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லை, நான் விருப்பப்படுறது, எனக்கு தேவையானது, எனக்கு மிக குறைவான ஒரு செலவுகளாக இருந்தால் கூட அந்த செலவுகளை இந்த டெய்லரிங் வந்து நான் தைக்கிறது எனக்கு உதவி செய்து. நான் ப்ளவுஸ் தைக்க கற்றுக்கிட்டேன், சுடிதார் தைக்க கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி லேடிஸை வந்து வேரிங்ஸ் எல்லாமே நான் செய்வேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். லேடிஸ் பெண்களுக்கு நான் இதை ஒன்று தான் நான் சொல்கிறேன், எந்த ஒரு வேலை நிச்சயமாக நீங்கள் செஞ்சாலுமே டெய்லரிங் நீங்கள் கற்றுக்கோங்க. டெய்லரிங் வந்து உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு நிறைய பணம் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் at the beginning itself it is not possible. பிகினிங்கில் உங்களுக்கு அந்த அளவு கிடைக்குன்றது எனக்கு தெரியாது. ஆனால் டெய்லரிங் வந்து நம்ம கற்றுக்கும் போது even myself I so feel confident. ஏன்னா யாருமே கொடுக்காத ஒரு பெரிய தன்னம்பிக்கை. யார்கிட்டேயும் நம்ம போயிட்டு கை நீட்டி காசு கேட்க வேண்டாம். ஈவன் என் ஹஸ்பண்ட் கிட்டே கேட்கும்போது I was hesitated, I will hesitated. ஏன்னா அவங்கக்கிட்ட நம்ம போய் கேட்கணும், ஏன் நம்மளுக்கு அந்த கஷ்டமான ஒரு சூழ்நிலை அப்படின்றத நான் நினைப்பேன். அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் யார்கிட்டேயும் கேட்காம, யார் தயவையும் எதிர்பார்க்காம நம்ம சொந்த உழைப்பில் நாம் நிச்சயமாக நம்ம உழைச்சோன்னா நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு நான் முழுசாக நான் நம்புகிறேன். மேலும் இந்த டெய்லரிங் வந்து எல்லாருமே நீங்கள் கற்றுக்கோங்க. உங்கள் பெண்கள் நிச்சயமாக நீங்கள் டெய்லரிங் கற்றுக்கணுன்னு நான் முழுசாக நான் கே விரும்புகிறேன். ஏன்னா இந்த டெய்லரிங் தான் இன்றைக்கி எனக்கு சோறு போடுது. நான் ஒரு பத்து ரூபா, ஒரு ஐம்பது ரூபா, ஒரு நூறுரூவா நான் சம்பாதிக்கிறேன்னா கூட நான் நன்றி சொல்கிறேன். என்னுடைய கார்மெண்ட்ஸு, நான் கோலாட்சி அம்மன் கார்மெண்ட்ஸில் நான் ஒரு நைன் மந்த்ஸ் கிட்டத்தட்ட நான் வேலை பார்த்தேன். அங்கே நான் நிறைய நான் கற்றுக்கிட்டேன். அங்கே கற்றுக் கொடுத்த தொழில், அங்கே கற்றுக் கொடுத்த எங்கள் மாஸ்டர், எங்கள் ஆதி மேடம், எங்கள் எல்லாத்துக்கும் மேலே எங்கள் owner sir mister Ramachandran sir, அவங்க கூட வேலை பார்த்தவங்க எல்லாருக்குமே நான் நன்றி சொல்கிறேன் மறக்காமல். ஏன்னா அவங்க எல்லாருமே பெரிய காரணம் இன்றைக்கி நான் நல்லா தைக்கிறதுக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காலில் நம்ம நிற்கலாம், நம்ம தைரியமாக இருக்கலாம், நம்ம சுயமரியாதையோடு வாழலாம். நம்ம யார்கிட்டேயும் கை நீட்டி காசு கேட்கணும், அவங்கக்கிட்ட போயிட்டு நம்ம பரிதாபமாக நிற்கணுன்ற அவசியமே கிடையாது. அதனால் இந்த டெய்லரிங் வந்து எனக்கு ஒரு குறைஞ்ச காசு, ஒரு பத்து ரூபா, ஒரு ஏழு ரூபா ஒரு பீஸ்க்கு எனக்கு கிடச்சா கூட எனக்கு ஒரு பெரிய மன நிறைவை கொடுக்குது, எனக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்குது. நிச்சயமாக நான் எல்லாருக்குமே நான் வேலை கொடுப்பேன். என்னால் ஒரு பெரிய ஒரு ஆண்டர்ப்ரனராக, ஒரு தொழிலதிபராக வர முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. பெண்கள் மிகவும் சக்தியானவங்க, பலமானவங்க. நிச்சயமாக அவங்களுக்கு ரொம்ப தைரியம் அதிகம், மன தைரியம் அதிகம். அந்த மாதிரியான ஒரு பெரிய ஒரு முன்னேற்றத்தோடு என்னுடைய வாழ்க்கை பாதையை நான் வாழ்ந்துட்டு வரேன். உண்மையிலேயே அந்த யூடியூப்காக நான் உண்மையிலேயே அந்த யூடியூப்க்கு மாதம் வந்து ரெண்டாயிரரூபா அந்த யூடியூப்க்கு நான் ரீசார்ஜ் பண்ணணும். எனக்கு அந்த ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு கூட மாதம் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். ஏன்னா அந்த ரீசார்ஜ் பண்ணாதான், நெட்டை நான் போட்டால் தான் அந்த யூடியூபே ப்ரோக்ராம்ஸே போட முடியும். ஒரு நாளைக்கு நான் பஸ்ஸில் போகணும், அப்படி இல்லைன்னா நான் பெட்ரோல் செலவு பண்ணிவிட்டு போகணும். அது இல்லாமல் யூடியூப் ப்ரோக்ராம்ஸை அப்லோட் பண்ணுறதுக்கு மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூபா ஆகுது. இது எல்லா செலவுகளுக்குமே நான் யாரையுமே என்னால் கேட்க முடியல. இதை நான் கேட்டேன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி ஏன் அந்த யூடியூப்பை நீ பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதனால் எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் எல்லா வகையிலையும் அந்த இறைவனை முழுசாக நம்பி நம்ம தொடர்ந்து நம்ம உழைக்கும் போது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். உங்கள் எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். என்னுடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறணும்னு நான் வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே இந்த வாழ்க்கை ரொம்ப சிறப்பான ஒரு வாழ்க்கை. தொடர்ந்து நாம் முயற்சி பண்ணிகிட்டே வரும்பொழுது நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றி அடைவோம். சாதித்தவங்க எல்லாருமே ரொம்ப சாதாரணமானவங்க தான். ஆனால் அவங்க மனசில் ஒரு பெரிய வைராகியம் இருக்கும். நம்மளால் ஏன் முடியாது, நம்மளை நினச்சி நம்மளை ஏளனமாக பார்த்தவங்க, நம்மளை அவமானப்படுத்தவங்க எதிர்க்க நம்ம வாழ்ந்து காட்டணுன்ற ஒரு வெறி பிறக்கும். அந்த ஒரு வெறியும் அந்த ஒரு முயற்சியும் நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய சாதனையாக, சாதனையாளராக நம்மளை மாற்றும். நீங்களும் சாதனையாளராக ஆகணும், நானும் சாதனையாளராக ஆக முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருப்போம். நிச்சயமாக நம்ம வெற்றி அடைவோம். எல்லாத்த விட தெய்வத்தோட ஆசீர்வாதமும் நமக்காக வேண்டிக்கிறவங்களும் நல்லவங்களும் நமக்காக இருக்கும் பொழுது, ஆண்டவன் நம்ம கூட இருக்கிறான்ற ஒரு தைரியம் இருக்கும் பொழுது நம்ம எதுக்காகவுமே பயப்பட வேண்டாம். வாழ்ந்து நம்ம காமிக்கணும், சாதிச்சு காமிக்கணும். ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, பத்து பைசா, அஞ்சு பைசா அப்படின்றது கணக்கு கிடையாது. நம்ம செய்கிற முயற்சிகளும் நம்ம செய்கிற வேலைகளும் நாம் இருக்கிற வாழுற நேர்மையான வாழ்க்கையும் நிச்சயமாக நமக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கணும். உங்ககிட்ட இந்த மோட்டிவேஷ்னல் வீடியோவை நான் போட்டு காமிக்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் உருவாக்கும் நான் நம்புகிறேன்.
என்ன ரிக்வெஸ்ட் என்னென்னா, எவ்வளோ படிச்சிருந்தாலும் எவ்வளோ தொழில் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் டெய்லரிங் கற்றுக்கோங்க. ஏன்னா உணவு, உடை, இருப்பிடம், உடைன்றது நிச்சயமாக அந்த அத்தியாவசிய தேவைகளில் வந்துடுது. அதனால் துணி தைக்கிறது, ஒரு ப்ராடக்ட்ஸை நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறது, இம்போர்ட் பண்ணுறது, அந்த ஸ்டிச்சிங் பண்ணுன்றது ரொம்ப பெரிய விஷயம். அது உண்மையாலுமே எப்போவுமே நம்மளுக்கு கை கொடுக்கும். இன்றைக்கி நான் படித்தது சம்பாதிக்க முடியல என் குடும்ப சூழ்நிலையால். ஆனால் எனக்கு இந்த டெய்லரிங் எனக்கு ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா கிடச்சாலும் நூறுரூவா கிடச்சாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இந்த வேலையை யார்கிட்டையுமே நான் எதிர்பார்க்காம நான் சொந்தமாக உழைச்சி முன்னேறுவேன், சாதிப்பேன் அப்படின்றது நீங்களும் சாதிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நானும் என்னோடய முயற்சிகளும் என்றைக்குமே வெற்றி அடையுன்ற முழுசாக நம்புகிறேன். தெய்வத்தோட திருப்பாத கமலங்களில் எல்லா பிரார்த்தனைகளையும் சமர்ப்பிக்கிறேன். எனக்காக நீங்கள் வேண்டிக்கிறவங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, வீடியோ பார்க்குறவங்க, எனக்காக வேண்டிக்கிறவங்க, குடும்பத்துக்காக வேண்டிக்கிற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், நிச்சயமாக உங்களை ஊக்கப்படுத்தும், முன்னேற்றப்படுத்தும் அப்படின்றத நான் முழுசாக நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலேயே நான் பேண்ட்டை தச்சு முடிச்சிட்டேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் முழு பேண்ட்டை தச்சு முடிச்சிட்டேன். ஸோ இது தச்சு முடிக்கிறதுக்கு இருபது நிமிஷம் ஆச்சு. இந்த இருபது நிமிஷத்தில் எனக்கு ஒரு பேண்ட்டுக்கு பத்து ரூபா கொடுப்பாங்க, சில பேர் ஏழு ரூபா கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நன்றி, thank you.